ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குலதெய்வ வழிபாடு யார் ஒருவர் சரியாக கையில் பிடிச்சி வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கூடவே இருக்கும். உங்களுடைய வம்சம் வந்து விருத்தியாகும். உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி, வீடு, நிலம் சார்ந்த விஷயங்கள், திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தை அப்படிங்கிற அந்த வம்சம் வந்து விருத்தியாகி கொண்டே இருக்கும். குலதெய்வ வழிபாடை சரியாக கையில் பிடிக்காம தப்பு தப்பாக நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாச்சுன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுல வந்து பிரச்சனை. அதே சமயத்தில் வந்து உங்களுடைய குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத சூழல், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருக்காது. அப்போ யார் ஒருவர் சரியாக குலதெய்வ கையில் பிடிக்க முடியும்? முதல்ல வந்து உங்களுடைய ராசி லக்கணப்படி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் குல தெய்வத்திற்குண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானம் ஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாவக்கிரகங்கள் இருந்தால் குலதெய்வம் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி போய் வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு வந்து சரியாக கையில் சிக்காது. அதே சமயத்தில் அந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி குலதெய்வம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது குலதெய்வம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. அதனால் வந்து உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில ஜாதகத்தில், சில இல்லை நிறைய ஜாதகத்தில் அவங்கவுங்க குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய முடியும்? குலதெய்வ அனுக்கிரகத்தை நீங்கள் எப்படி பெற முடியும்? இதைத்தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். குலதெய்வம் அப்படிங்கிறது உங்கள் வம்சத்தை, உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய குடும்பத்தை வந்து வாழையடி வாழையாக வாழ வைக்கக்கூடிய அந்த குலதெய்வ குலதெய்வத்திற்குண்டான ஸ்தானாதிபதி எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்ய போகும் பொழுது அங்கே பிரச்சனைகள் உருவாகும். குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கடன்கள் உருவாகும். அப்போ குலதெய்வம் வழிபாடு செய்கிறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் தவறாக வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி வந்து உங்களுடைய ராசி கட்டத்தில் வந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் போய் இருக்கிறார், அது நிஜம். அதுக்காக அவரை போய் அந்த கட்டத்தை விட்டு எடுத்து வெளியே போடலை. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சத்தியமாக உங்களுக்கு இருக்கிறது. அந்த குலதெய்வம் எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, யார் வழியில் இருக்கிறது அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. அப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வம், உங்க அப்பா, உங்க தாத்தா இவங்கெல்லாம் வழிபாடு செஞ்ச குலதெய்வம். அந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி இப்போ எட்டுல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். அந்த குலதெய்வ ஸ்தானத்திற்கு அது நான்காம் இடமாக வருது. நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. நாலாம் இடத்துல நாலாம் குலதெய்வ ஸ்தானம்ங்கிறது ஐந்தாம் இடம் திரிகோணாதிபதி. திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் போய் இருக்கும் பொழுது அங்கே அவரால் முழுமையான பலனை கொடுக்க முடியாது. அப்போ எட்டுல இருக்கிற குரு பகவான், எட்டுல இருக்கிற இந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி அவரே அவரே வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகி போய் எட்டில் இருக்கிறார் பார்த்தீங்களா? இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறார், குலதெய்வ ஸ்தானத்தில் ஸ்தானம் என்று ஸ்தானத்திற்கு தோஷத்தில் இருக்கிறார். ஏன்னா அவர் எட்டில் இருந்து அவர் பார்க்கும் இடம் வந்து உங்கள் குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பார். குலதெய்வ ஸ்தானத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது தொழிலில் வந்து நஷ்டங்கள் கஷ்டங்கள் கண்டிப்பாக உருவெடுக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு நமக்கு இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. எட்டில் மறைஞ்சு தானே இருக்குது. அதுக்காக அந்த அந்த குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணுமா? அப்பா வழியில் வந்தால் தான் குலதெய்வமா? ஏன் அம்மா வழியில் வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா? நல்லா செக் பண்ணி பாருங்கள். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து உங்களுடைய ராசி லக்கணப்படி தாய் ஸ்தானம், வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம், உங்கள் தேக ஆரோக்கியம், நீங்கள் சுகபோகமாக வாழக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் குறிக்கக்குண்டான ஸ்தானம் நாலாம் இடம். அந்த நான்காம் இடத்திற்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்திற்கு அவர் குல குலதெய்வ ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போது தொழில் தொழில் கடன்கள் உருவாகும், பிரச்சனைகள் உருவெடுக்கும். உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா குலதெய்வ கோயிலுக்கு போனோம், இப்படி போய் கோயிலை போய் கோயிலை போய் சாமி கும்பிட்டு வந்து தொழில் நஷ்டமாகி போச்சு, குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, குடும்பத்தில் வந்து வருமானம் கடன் நோய் கடனை நோய் கடன் வாங்கியே சாப்பிட்ற மாதிரி சூழல் உருவாகுது, எல்லாரும் குலதெய்வத்தை போய் ஓடி போய் கும்பிடு கும்பிடுன்னு சொல்கிறாங்க, நம்மளும் போய் குட்டியரணை போட்டு பார்க்குறோம், குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவைக்கு இல்லை குட்டிக்காரன் போட்டு போட்டு பார்க்குறோம், ஆனால் குலதெய்வம் கண்டுக்கவே மாட்டேக்கே அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறியாமை. அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். எனக்கு குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்டில், எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கிறார். குரு பகவான் எட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ குலதெய்வ ஸ்தானத்துக்கு கேந்திரங்களில் இருக்கிறார். நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த நேரங்கள்லாம் பட்டப்பாடு பெரும்பாடு அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்காக குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, எனக்கு அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லை. அப்போ எட்டுல குரு எட்டுல வந்து ஐந்தாம் அதிபதி இருக்கிறாரா? உங்களுக்கு அந்த குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் பிறந்த உங்கள் தம்பி தங்கச்சி இது போன்ற உறவுகளுக்கு அவங்க ஜாதகப்படி அந்த ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற்போல் அவங்க வழிபாடு செய்யலாம். ஆனால் நீங்கள் வழிபாடு செஞ்சால் பிரச்சனை. அப்போ யாரை தான்ப்பா வழிபாடு செய்யறது, எப்போ குலதெய்வ வழிபாடு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பேசுறது, நீங்கள் யோசிக்கிறது, அடுத்த கேள்வி நீங்கள் கேட்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தா ஸ்தானம் தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானத்திற்கு தாய் ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் உங்களுடைய குலதெய்வ ஸ்தானாதிபதி. அப்பா வழியில உள்ள குலதெய்வத்தை அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு நீங்கள் குலதெய்வத்தை தானே கும்பிடணும், உங்களுக்கு குலதெய்வம் தானே சப்போர்ட் பண்ணணும். அப்போ அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் திருமணம் ஆகிறதுக்கு முன் உங்கள் அம்மா குழந்தையாக இருக்கும்போது அவங்க பாட்டி தாத்தாலாம் வழிபாடு, அம்மா வழி உறவுல வந்து குலதெய்வம் வழிபாடு செய்வாங்கல்ல, அந்த குலதெய்வம் தாங்க உங்கள் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை நீங்கள் வணங்குங்க அப்படிங்கிறதான் அந்த எட்டில் இருக்கிற அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி மறைஞ்சி இருக்கிறதுக்கு உண்டான சூட்சமம் அப்படிங்கிறத என் அன்னை முத்தாரம்மன் சமீபத்தில் இப்பொழுது இந்த நிமிஷத்தில் எனக்கு உணர்த்திய விஷயம் இது. அப்படியே தெல்ல தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஏன் அப்பாவை கெட்டுனதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ச உங்களுக்கு சாயிண்டாக உள்ளே வரும். அதற்கு முன்னால் உங்கள் அம்மா இருபத்தஞ்சி வருஷம் கல்யாணத்துக்கு முன்னால் வந்து அவங்க கு சின்ன குழந்தையாக இருக்கும்போது பிறந்து வளர்ந்து ஓடி ஆடி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் போய் குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கிறது, சுண்டல் வைக்கிறது, கிடா வெட்டுறது, சரிங்களா, பட்டெடுத்து கட்டுறது, அபிஷேகம் பண்ணுறது எல்லாம் செஞ்சுருப்பாங்கல்ல. அந்த குலதெய்வம் உங்களை காக்கும். இது என்ன லாஜிக் இல்லை அப்படின்னு யோசிக்காதுங்க, இதுதான் சத்தியமான உண்மை. உங்களுடைய அம்மா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்தில் தான் உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் எட் இருக்குது. அந்த இடம் உங்களுடைய ராசி லக்கணப்படி அது எட்டாம் இடமாக வருது. உங்கள் அம்மா ஸ்தானம் அம்மா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்க, அப்பா வழியில் உள்ள குலதெய்வம் சரியில்லடா மகனே, அந்த குலதெய்வத்தை போய் கும்பிட்டு நீ கஷ்டப்படாத, அம்மா வழியில் இருக்கிற குலதெய்வம் நான் உன்னை காத்து தாரேன்டா, நீ என்னை வந்து வழிபாடு செய்யடா அப்படிங்கிறத தான் இந்த கிரகங்கள் சூட்சமமாக உணர்த்துது அப்படிங்கிறத என் அன்னை எனக்கு கொடுத்த விஷயம் இதுதான். அப்போ அஞ்சாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திற்கு அது கேந்திரத்தில் இருக்கும் பொழுது அங்கே தோஷத்தையும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தாய் ஸ்தானத்திற்கு அது குலதெய்வ ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அங்கே யோகத்தையும் செய்யும். ஏன்னா அஞ்சுக்கு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக வேலை செய்யும். நல்லா செக் பண்ணி பாருங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியோட குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வீங்க, சில பேர் வந்து அம்மா வழியோட குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வீங்க. நீங்கள் ரெண்டு குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய போகும்பொழுது எந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் நிற்கும் போது பிரச்சனையையும், எந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு வருமானமும் பொருளாதாரமும் மன அமைதியும் நிம்மதியான சூழலும் உருவாகிருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழமாக நீங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை யோசித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி சத்தியமாக கரெக்டாக இருக்கும். ஒரு நூலோட தவறு வராது. ஏன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்டில் தான் மறைஞ்சிருக்கிறார். குலதெய்வம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது இல்லை, மறைந்து இருக்கிறார். உங்களுடைய குலதெய்வம் உங்கள் அப்பாவுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆகாது. அம்மா வழியில் உள்ள குலதெய்வம், அப்பா வழியில் போனால் போயிட்டு போடுறா தம்பி, உனக்கு நான் இருக்கேன்டா குலதெய்வமா, நான் உன்னை காத்து தரேன்டா அப்படிங்கிறது தான் இந்த கிரகங்கள் எட்டில் அமர்ந்த கிரகங்கள் உணர்த்துது அப்படிங்கிறத என் அன்னை எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் அப்பாவுடைய குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். எப்போது செய்யலாம்? குலதெய்வம் தெரியாமல் இருந்தால் விட்டுருங்க, அப்பா அம்மா வழியில் குலதெய்வத்தை மட்டுமே வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்டில் இருந்தாலும் அங்கே பாவக்கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்பா வழியில் குலதெய்வம் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் போனால் பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் எப்போது போய் வழிபாடு செய்ய வேண்டும்?
குலதெய்வ ஸ்தானம் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம், உங்களுக்கு உண்டான ஸ்தானம் அல்ல. அந்த உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் பார்த்தீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்போ எப்பெல்லாம் அரங்கேறுதோ அந்தந்த காலகட்டத்திலும் குழந்தைகள் எப்போ எப்பெல்லாம் சுகபோகமான ஒரு வாழ்க்கை, வீடு வாங்கினேன், வண்டி வாங்கினேன், கார் வாங்கினேன்னு சொல்லி வாங்குறாங்களோ இந்த காலகட்டங்களில் போய், சரிங்களா? ஏன்னா உங்களுடைய குலதெய்வ ஸ்தானம் வந்து இப்போ குலதெய்வ ஸ்தானாதிபதி குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் இருக்கிறார். உங்கள் குழந்தைகள் வீடு வாசல் வாங்கும் காலகட்டத்திலும் சரி, அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு நேர் ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய லாபஸ்தானமாக வரும். அது குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண ஸ்தானமாக வரும். உங்களுடைய ஸ்தானத்திற்கு அந்த லாபஸ்தானம், அந்த உங்கள் குழந்தைகளுக்கு திருமண ஸ்தானமாக வரக்கூடிய ஸ்தானம் வந்து உங்களுடைய ஸ்தானத்துக்கு மருமகளாக வரும். உங்களுக்கு எப்பொழுது மருமகள் மருமகன் என்று சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு உள்ள வருதோ அந்த காலகட்டத்தில் போகும்போது நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் அப்பா வழி குலதெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்படியே நீங்கள் அம்மா வழி குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது இரண்டு குலதெய்வமும் ஒரு சேர நின்று உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஏன் எட்டில் இருக்கிற குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசி இலக்கணப்படி குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் குடும்பம்னா என்ன? நீங்கள் உங்களுடைய மகன், உங்கள் மகனுக்கு திருமணம் முடிஞ்சு போச்சு, மருமகள், உங்கள் மருமகளுக்கு உங்கள் மகனுக்கு உங்கள் பேரன் பிறந்துட்டான், பேத்தி பிறந்துட்டாங்க, அந்த குடும்பம், இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வ ஸ்தானம், உங்கள் குலதெய்வ ஸ்தானத்திற்கு எட்டில் மறைஞ்சிருக்கிற குரு பகவான், நான் வந்து உனக்கு இந்த இந்த ஜென்மத்தில் வந்து நீ வந்து என்னை வணங்கக்கூடிய அந்த யோகம் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லை. உனக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம், உன்னுடைய வம்சம் விருத்தி ஆனதுக்கு அப்புறம், மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் வந்ததுக்கு அப்புறம், உன்னுடைய மகன் உங்களுடைய ம உன்னுடைய மகனுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீடு சொத்து சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் வாங்கி ஒரு ஒரு ஸ்டேட்டஸான லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் குடும்பத்தோடு வந்து என்னை பாருங்க மக்கா, அப்போ வந்து உங்கள் கர்மாவை தீருங்கள் அப்படிங்கிறது தான் அடியேன் உணர்ந்த விஷயம். ஆனால் நீங்கள் அதற்கு இடையில நீங்கள் போகும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் உருவெடுக்கும். தாய் வழியில் உள்ள குலதெய்வ ஸ்தானத்துக்கு நீங்கள் போய் அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நல்லா பாருங்கள், அந்த தாய் அந்த எட்டில் இருக்கிற குரு எட்டில் இருக்கிற அந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ குலதெய்வ ஸ்தான ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்கள் குடும்ப ஸ்தானத்தை பார்க்குது பார்த்தீங்களா? அது வந்து உங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அது உங்களுடைய குடும்பஸ்தானம் வருமானஸ்தானமாக வரும். அப்போ தாய் வழியில் உள்ள குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள வருமானங்கள் லாபமாக பெருக்கெடுக்கும், உங்கள் குடும்பங்கள் வம்சங்கள் விருத்தியாகும் அப்படிங்கிறத அடியேன் உணர்ந்த விஷயம்.
சரி, அந்த கோவிலில் போய் நீங்கள் என்ன பண்ணணும்? கிடா வெட்டணுமா, பொங்கல் வைக்கணுமா, பட்டெடுத்துக்கு சாத்தி வழிபாடு செய்யணுமா, காணிக்கை உண்டியலில் போடணுமா, இல்லை கோவில் எடுத்து கட்டணுமா, அதில் சாமி சிலைகள் சிற்பங்கள் செதுக்கணுமா, கோவிலில் வந்து மரம் செடி கொடிகள் போன்ற விஷயங்களை நம்ம நட்டு வைக்கணுமா, இல்லை வாரம் மாதத்தில் ஒரு தடவை போய் அந்த கோவிலில் பூஜை போடணுமா, இல்லை விளக்கு வாங்கி வைக்கணுமா, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தில் அந்த எட்டாம் அதிபதி என்ன அமைப்பில் இருக்கிறார், என்ன கிரகத்தோட தன்மையில் இருக்கிறார், எந்த கிரகங்கள் பார்வையில் இருக்கிறார், எந்த கிரக நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், இன் என்ன என்பதை தெல்ல தெளிவாக கரெக்டாக கையில் பிடிச்சி பார்த்தோம்னா அந்த கோவிலுக்கு உங்கள் அம்மா வழியிலுள்ள குலதெய்வத்திற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செஞ்சு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும், அதற்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அப்பா வழியில குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அந்த குலதெய்வம் கோவிலில் போய் உங்கள் கர்மாவை நீங்கள் எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிறதையும் அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகத்தின் தன்மையை வச்சு அடியேனால் தெல்ல தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. ஏன்னா எனக்கு இந்த ஞானத்தையும் அறிவையும் இந்த ஜாதகத்தையும் இந்த சூட்சமான விஷயத்தையும் உடச்சி அப்படியே கொடுறா மக்களுக்கு அப்படின்னு கொடுத்தது யார் அப்படின்னா என் அன்னை முத்தாரம்மன். சரிங்களா? இங்கே எதுவுமே கிடையாது. என் அன்னை சொல்கிறா அந்த விஷயத்தை நான் அப்படியே ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன். இந்த வீடியோ பேசுகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் தான் இந்த விஷயத்தை நான் உணர்ந்தேன். என்ன கான்செப்டில் வீடியோ பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு எட்டில் குரு, நம்ம குலதெய்வ ஸ்தானாதிபதி எட்டில் இருக்கிறாரு, அப்போ நம்மளுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது, அப்போ அந்த குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம ஏன் போக முடியலை, அப்போ எந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும், குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்டில் இருக்கிறாரு, அவர் கட்டத்தை விட்டு வெளியே தாண்டி போகலை, அப்போ நம்மளுக்கு குலதெய்வம் இருக்குது, இல்லாமல் இல்லை, எங்கே இருக்கிறது, எந்த ரூபத்தில் இருக்குது, இதை கரெக்டாக நான் இப்போ யோசித்த வகையில் எனக்கு அன்னை கொடுத்த விஷயம் அதை தெல்ல தெளிவாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்போ குலதெய்வம் தெரியலன்னு சொல்லி நீங்கள் ஏங்க மனசை போட்டு அலட்டிக்கிறீங்க? ஒன்றும் அலட்டிக்கணும் அவசியமே கிடையாது. குலதெய்வம் தெரியலையா? தெரியாமல் எங்கே போயிடும்? உங்கள் ஜாதகம் தான் இருக்குது. தெரியாத விஷயம் அப்படிங்கிற ஒன்றே ஒன்றும் கிடையாது. சரியாக ஆழமாக யோசிச்சு எடுத்தால் எல்லா விஷயத்துக்கும் அங்கே விடை இருக்கிறது. இல்லைன்னு சொல்கிறதுக்கு அங்கே ஒரு அமைப்பு இருக்கும்போது இருக்குன்னு சொல்கிறதுக்கு அங்கே ஒரு அமைப்பு இருக்கும்ல. இதுதான் சத்தியமான உண்மை. சில பேர் என்ன நினைப்பீங்க அப்படின்னாச்சுன்னா, அம்மா வழி உறவு எங்களுக்கு எதுவுமே ஆகாது, அதனால் நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படி இப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அம்மா வழி உறவு, அப்பா வழி உறவு எல்லா உறவையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். சண்டை போட்டு கட்டி பிடிச்சி அடிப்பு சண்டை போட்டு வெட்டு வெட்டு குத்து ரேஞ்செல்லாம் போய் பேசி வச்சுருப்போம். குடும்பமே ஒற்றுமை இல்லாமல் இருப்போம். ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய யா எந்த குடும்பம் ஆகாதுன்னு ஒதுக்கி வைக்கிறோமோ அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு ஜீவன், ஒரு உயிர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் ஏதோ ஒரு ரூபத்தில் எந்த வழியிலையா ஒரு வழியில் உங்கள் மேலே வந்து இந்த உறவு நம்மளை பேசாதா, இந்த உறவு நம்மளை விட்டு ஏன் ஒதுங்கி போகிறாங்க, இவங்க நம்மளை விட்டு நம்மகிட்ட நெருங்கி வந்தால் நல்லா இருக்குமேனு ஒரு உறவு துடிக்கும் பார்த்தீங்களா? இதே துடிப்பு தாங்க அந்த குலதெய்வத்துக்கும் இருக்கும். அடடா, அந்த ம இந்த பை இந்த மகன் வந்து அங்கே வழிபாடு செய்யறதுக்கெல்லாம் அவன் துடிக்கிறானே, என்கிட்ட வந்தால் நான் கொடுப்பேனே, இவன் ஜாதகப்படி நான் தானே இவனுக்கு குலதெய்வமாக இருந்து கொடுக்கணும், ஆனால் இந்த மகன் வரமாட்டேங்கிறானே, ஏதோ ஒரு ரூபத்தில் யாராவது இவனுக்கு வழிகாட்டி கொடுத்துட மாட்டாங்களா, இவன் வந்து நம்மளை வந்து எட்டி பார்த்துட மாட்டானா, நம்ம அவனுக்கு கொடுத்துடலாமேன்னு சொல்லி துடிக்கும் பார்த்தீங்களா? அதுதான் உங்களுடைய அம்மா வழியில் உள்ள அம்மா வணங்கின அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, இவங்கள் வணங்கிய தெய்வங்கள் உங்களுக்கு குலதெய்வமாக வரும். அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, சத்தியமாக உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அதற்கு மேற்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்கள், தெல்ல தெளிவாக புரியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.